ஆறு பேருமே உயிரோடு வைகுந்தம் சென்று வருகின்றோம். பேரனுடைய பரிசுத்த மகாராஜனுக்கு முடிசூட்டுகிறோம். நல்ல முத்துரக்காளிகள் நாட்டினார், அந்த மோகன மாலைகள் சூட்டினார்.
மோகன சிங்கார நாட்டிலே
அங்கை முத்துரக்காளிகள் நாட்டினார், அங்கை மோகன புன்னகை சூட்டினார்.
முத்துடந்தாருவ நாட்டிலே இந்த மோகன சிங்கார முட்டிலே
அங்கை தருவெங்கம் தலை சூட்டினார், அங்கை வாழை கமாதுகள் நாட்டினார். அங்கை வாழை கமாதுகள் நாட்டினார், அங்கை வாசனை கோபங்கள் சூட்டினார்.
வாழ மரம் போட்டு நாட்டினோம், இந்த வாசலருமகள் நாட்டினோம்.
அங்கே எல்லோரும் ஆனந்தம் பாடவே பரிசுத்தனுக்கு முடி சூட்டினார்.
எல்லாரும் வந்த பார்க்கவே கூட்டினோம்.
பேரன் பரிசுத்த மகாராஜன் பேரன் பரிசுத்த மகாராஜன், அஸ்தினாபுரி கோட்டை அஸ்தினாபுரி கோட்டை.
வாழ்க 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 வாழ்க.
இப்பொழுது எங்களுடைய பேரனாகிய பரிசுத்த மகாராஜனுக்கு அஸ்தினாபுரி நாட்டை முடிசூட்டி வைத்து விட்டோம். அன்னவரிடத்தில் சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டு நாங்கள் உயிரோடு வைகுந்தம் செல்ல வேண்டும். பேரன் பரிசுத்த மகாராஜா, இந்த அஸ்தினாபுரி நாட்டிலே நியாய நீதியோடு தர்ம நீதியோடு வாழ்ந்து கொண்டு வந்தோம்.
தந்தையே,
அதேபோல் நீ வாழ்ந்து வர வேண்டும்.
ஆகட்டும்.
அது மட்டுமல்லாமல் இந்த நாட்டு மக்களை நன்றாக பார்த்துக் கொள்ள வேண்டும். எங்களுடைய தாயாராகிய குந்துமா தேவியை உன்னிடத்திலே ஒப்படைத்து விட்டு செல்கின்றோம். நாங்கள் இருந்து எந்த காரியத்தை செய்ய போறோமோ அந்த காரியத்தை நீதான் முன்னின்று நடத்த வேண்டும்.
அப்படி ஆகட்டும் தந்தையே.
நாங்கள் உயிரோடு வைகுந்தம் சென்று வருகின்றோம்.
ஆகட்டும் தந்தையே,
சென்று வருகிறோம். இப்பொழுது பேரனாகிய பரிசுத்த மகாராஜனுக்கு சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டோம். வாருங்கள் தம்பிமார்களை, போகலாம்.
புறப்படுங்கள் அண்ணா, செல்வோம்.
நல்ல கொள் நாடாபுகள் நல்ல நாடாபுகள் இந்த அத்திபூரோ சீமை விட்டுவானாக்கு சீமை விட்டுவார்.
நாங்கள் லட்சமூரி நாடோ புகழ், நானோ நாடோ புகழ். நாங்கள் லட்சமூரி சீமை விட்டு, நாங்கள் சீமை விட்டு
ஆடா கட்டணங்கள் போராவாடோ செல்வி போராவாளி ஒரு கங்கை ஒன்று தோற்றியாடோ போனார் தோற்றியாடுவார்.
நாங்கள் தண்டவாரி போவோம் போவோம். நாங்கள் தங்களுடைய தோண்டிலோமோ தோண்டிலோமோ.
புதையல கொடு,
கொடுக்க முடியாதா?
புதையல கொடு.
போ, அடிச்சு விடு.
மாலை கட்டி மகிழி போத்து போயிடும்.
ஏய், அடிச்சு விடுவேன் நானு.
யாரு மிதிச்சு விடுவேன். புதையல கொடு.
யார் சொத்தை யாரு கொடுக்கறது?
யாரு சொத்து? ஏன் சொத்து?
இது என் சொத்து, நான் காசு போட்டு வாங்கியிருக்கேன்.
யாரு சொல்றது? ஏன் சொத்து? நான் நிலத்தை தான் வித்தேன், புதையில வித்தேன். புதையில கொடு.
நான் நிலத்துக்கும் புதையலுக்கும் காசு சேர்த்து வாங்கியிருக்கானே,
மேல இருக்கிறதா வித்தேன், கீழ இருக்கிறதா விற்கல. கொடுத்துரு, இல்லைன்னா பெரிய ரகலை பண்ணி விடுவேன்.
நான் தர முடியாது.
என் பிரச்சனை உனக்கு தெரியும், என் பிரச்சனை பத்தி உனக்கு தெரியாது. அக்ரகரத்துல கேட்டு பாரு.
கேட்டா
அக்ரகரத்துல நடந்து வந்த அம்மாமிகள் அப்படியே காலோட ஒண்ணு கடிப்பாங்க.
எதுக்கு கொடுக்க மாட்டேன்.
நீ கொடு. ஐயோ, மகாராஜா மகாராஜா மகாராஜா, பிரச்சனை பாருங்களேன் எங்க போய் நிக்குதுன்னு.
ஐயா பெருமனர்களே,
என் பொதியில வாங்கி கொடுத்துருக்க. நான் என் பொதியில வச்சுக்கிட்டு கொடுக்க மாட்டேங்கிறான்.
முதலில் வாங்கி கொடுக்கணுமா?
ஆமாங்க, வாங்கி கொடுக்க உங்களுக்கு இல்ல, அதெல்லாம் அப்போ.
அன்னைக்கு வேணாம்னு சொன்ன. சரி,
இப்ப காலம் கட்டு கத்திரிக்காய் தலைகளை தொங்குது. நீங்க இப்போ போய் சொல்லிக்கிட்டு இருக்கிறீங்க. நீங்க சும்மா வாங்கி கொடுக்க வேண்டாம். உங்களுக்கு காலையில கவனிச்சுக்கிறேன், ஒரு 2000 ரூபாய் உங்களுக்கு கவனிச்சுக்கிறேன்.
காலையில ஐயா.
நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க. உங்களுக்கு பங்கு வர வேண்டியது வரும். ஆனா புதையல் மட்டும் வாங்கி கொடுத்துருங்க.
அப்படியா?
உள்ள ஏகப்பட்டது கிடக்குதுங்க. முத்து, மரகத, கோமேதகம். அதை பாரு.
இதுல பார்த்தா கண்ணில் கூட காட்ட மாட்டேன் நான்.
நீ கண்ணில் காட்டினா நான் வேறுன்னு கத்திடுவேன். மகாராஜா, நீ எப்படியாவது வாங்கி கொடுத்துருக்க.
ஐயா, அன்றைக்கு வேண்டாம் என்று சொன்னாய், இன்றைக்கு நான் நிலத்தை மட்டும்தான் கொடுத்தேன், உள்ளுக்கு இருக்கக்கூடிய புதையலாகப்பட்டதை கொடுக்கவில்லை என்று தெரிவிக்கின்றாய்.
இப்படிதாங்க சொன்ன அன்னைக்கு.
தாங்கள் என்ன தெரிவிக்கின்றாய் ஐயா?
ஐயா, இந்த புதையல் இல்லாம வீட்டுக்கு போனா என் பொண்டாட்டி கஞ்சி ஊத்தாது.
ஐயா ஐயா, அப்படியா?
இன்னைக்கு காலம் கெட்டு போய் கிடக்குது. இன்னைக்கு சம்பாதிக்கிற சொத்தெல்லாம் நமக்கு தான், இல்லைன்னு கஞ்சி கிடைக்காதுன்னு சொல்லிருச்சு. காலையில நிறைய வாங்கிட்டு வந்தாத்தான் கஞ்சி, இல்லைன்னா இல்லைன்றுச்சு.
அப்படியா?
அதனால இந்த புதையல கொடுக்கலாம் முடியாது. நம்ம எதுக்கு பஞ்சாயத்து இருக்கிறது இருக்கு நிறையா.
சரி,
பஞ்சாயத்தை மட்டும் நம்ம பக்கம் முடிச்சு விடுங்க. நீங்க இருக்கிறது காவாசி உங்களுக்கு.
என்ன பண்ற?
இதுல உள்ள விடுங்க, உள்ள விடுங்க சாமி.
எத்தனை நாள் இந்த
உப்பளமங்கல வியாபாரிகளை
இங்க பாருங்க, இந்த நம்ம பக்கம் பேசி முடிச்சிருங்க. இருக்கிறதுல காவாசி உங்களுக்கு தான். இதுல போட்டு உங்களுக்கு தங்கத்திலே போடுறேன். உருவிட்டாளா?
ஐயா
பேசி முடிச்சிருங்க. நம்ம பக்கம் பஞ்சாயத்து மட்டும்
எங்கிட்ட கை போடுற அளவுக்கு வந்துட்டேன்.
என்ன அப்புறம் முடியலன்னா எல்லாம் கைதான் போடுறாங்க.
என்ன கை, வேற வழி இல்லை.
ஐயா பெருமனர்களே, தாங்களுடைய விவகாரத்தை முடிக்க வேண்டும் என்றால் என்னால் இயலாது, முடியாது.
அவனுக்கு மட்டும் என்ன விதி விளக்கா? உங்களால முடியாதா? ஏன் நீங்க முடிச்சு விடுற பண்ணி அன்னைக்கு ஒரு 16 நாளைக்கு முன்னாடி.
அன்னைக்கு நான் அரசு சிம்மாசனத்தில் இருந்தேன்.
சரி,
இன்றைக்கு அரசு சிம்மாசனத்தை என்னுடைய பேரனாகிய பரிசுத்த மகராஜனுக்கு முடிசூட்டி வைத்துவிட்டு நாங்கள் உயிரோடு வைகுந்தம் போகலாம் என்று சென்று கொண்டிருக்கின்றோம்.
அப்படின்னா ஆட்சி மாறி போச்சா?
ஆமா
ஐயோ, ராத்திரியோட ராத்திரி ஆட்சி மாறி போச்சுடா. ஏ தம்பிகளா, ஏ சிவா, எப்படா எங்களுக்கு எல்லாம் தெரியாமலே திடீர் திடீர்னு ஆட்சி
சங்கமே மாறுது, ஆட்சி மாறுனா என்ன?
ஐயா தம்பி, அதெல்லாம் அரசு இல்லையா?
இங்க வாருங்கோ, இன்னும் ஆகாது.
இதெல்லாம் வெத்துக்குளா வெத்துக்குளா துப்பாக்கிங்க.
பீசு போன பல்பு
அதெல்லாம் பீச்சு. இதெல்லாம் எந்த காலத்துல நீ போய் எரிய போகுது?
இனிமேல ஆகாது.
டேய் பெறப்படுறா போல நம்ம பரிசுத்து மன்னங்கிட்ட போலாம். அந்த அரசர்கிட்ட போய் நான் 2,53,000 செலவு வந்தாலும் சரி, என் பிரச்சனை சொல்லி பரிசுத்து மகாராஜாவிட்ட என் போதையில வாங்காம ஊரு போய் சேர மாட்டேன்.
அங்க போய்
இங்கேயே கண்டுக்குச்சு போ.
உங்களை நம்பி புரியோசனம் இல்லை.
சரி
இனிமேலாம் உங்களை நம்பி நாங்க வர்றதா இல்லை.
வேண்டாம் போங்க.
பெறப்படுறா போலாம்.
தம்பிமார்களே, பத்திரிகளா தம்பி, நாட்டிலே கலியன் பிறந்தவுடனே எப்படி பேசிக்கொண்டு வருகின்றார்கள் பத்திரிகளா?
அண்ணா உண்மை தானடா?
வாருங்கள் தம்பி, போகலாம் தம்பிமார்களே.
புறப்படுங்கள் செல்வோம்.
நல்ல ஆண்டு என்ற வேதமாத பூட்டி வேதமாத தேடி அப்புறமோ போகையிலே போகையிலே
நாமல் ஆட்டியாக நாமல் அப்புறமா போவோமாடா போவோமாடா.
கட்டளைகள் போராடி சென்று போராடி ஒரு தங்கையொன்று தோன்றியாத முன்னால் தோன்றியாத
நாமல் கட்டலாக போவோம் போவோம் என்று நாமல் ஐவருமே போவோமாடா போவோமாடா.
ஆனா தோன்றுகை நீர்களாடி நல்ல நீர்களாடி இந்த துரோபதாயோ பஞ்சவார்கள் திரு பஞ்சவார்கள்
நாமல் தோதரானா நீர்களாடி நீர்களாடி நாமல் புறவரையோ அஞ்சவர்கள் பாண்டவர்களா.
மாட்டியந்த வேதமாத பூட்டி வேதமாத தேடி அப்புறமோ போகையிலே போகையிலா.
நாமல் நாட்டு நாரோ போர்காலிலே போராளிலே நாமல் ஐவருமே போகையிலே போகையிலே.
தம்பிமார்களே, சித்தப்பா நமது அரண்மனை விட்டு பெறப்படும் பொழுது கெட்ட சயனம் என்று சொல்கின்றதப்பா.
அண்ணா திருப்படும் பொழுது அண்ணா
இந்த சயனத்தை பார்த்தால் தம்பிமார்களே, ஆடா குன்றுகளே போறோம் குவை குழாவுது தம்பி மாறுமா.
குட்டிகள் குலகுலர தம்பி மாறே.
ஆடா குண்டி காடி போறோம் குவை குழாவுது தம்பி மாறுமா.
ஆனா குன்றுகள் குலகுலரே தம்பியாரே.
எங்கள் கூட்டம் கூட்டமாக ஆட்டங்கள் ஆடுதே தம்பி மாறம்மா.
ஆனா கூட்ட கூட்டமாக யாத்தங்களாடுத தம்பி மாறே.
ஆடா வெண்ணிலா வீசுதே தந்தை உலவுதே தம்பி மாறம்மா.
ஆனா உள்ளிலவாரோரே தண்ணிய வீசுற தம்பி மாறே.
தம்பிமார்களே, இதோ நமது அரண்மனை விட்டு பெறப்படும் பொழுது குட்டி மேல் என்று கூவைகள் எல்லாம் கூ கூ என்று கூவிக் கொண்டிருக்கின்றது.
அண்ணா
அது மட்டுமல்லாமல் அந்த பேய்கள் எல்லாம் தலைவிரித்து ஆடிக்கொண்டிருக்கின்றது. தம்பி, ஏதோ இத்தனை நாளாக அஸ்தினாபுரி நாட்டை ஆண்டு வந்து நமது பேரனாகிய பரிசுத்த மகராஜனுக்கு இந்த அஸ்தினாபுரி கோட்டையை முடிசூட்டி வைத்து விட்டமே என்று தாங்களுடைய மனிதனை ஏதாவது கள்ளம் கவுடம் இருந்தால் உடனே உன்னுடைய அண்ணனிடத்தில் சொல்லிவிடுங்கள் தம்பிமார்களே.
அண்ணா என்ன தெரிவிக்கின்றார்? பாண்டு மன்னனுக்கும் குந்து தேவிக்கு பிறந்த பாண்டவர்கள் ஐவருமே பிறந்த நாள் முதலாக தாங்களுடைய சொல்லுக்கு கட்டுப்பட்டவராக தான் வாழ்ந்து வருகிறோம். எதற்காக இன்று உங்களுடைய மனதிலே கள்ளம் கபடமும் இருக்கின்றது என்று கேட்டுவிட்டீர்களே அண்ணா. அப்படி கேட்க வேண்டாம் அண்ணா. தாங்களுடைய சொல்படியே நடக்கக்கூடியவர்கள் தான் இந்த தம்பிமார்கள் அனைவருமே. புறப்படுங்கள் அண்ணா, வைகுந்தம் செல்வோம்.
அவர்களே, சிட்டப்பா தெரிவிக்கின்றாய், தாயும் நீதான் தந்தையும் நீதான் அண்ணனே தஞ்சம் என்று வந்து கொண்டிருக்கின்றோம் அண்ணா என்று தெரிவிக்கின்றீர்கள். ஆகட்டும், வாருங்கள் போகலாம் தம்பிமார்களே.
ஆகட்டும் அண்ணா, புறப்படுங்கள் போகலாம்.
நல்ல நல்ல நடந்தார பஞ்சவர்கள் தர்ம தோட்டத்தினாரி தோட்டத்தினார்
தம்பி
ஐயா குடிமக்களே, நாங்கள் தான் உயிரோடு வைகுண்ட போகலாம் என்ற வழியாக சென்று கொண்டிருக்கின்றோம். நீங்களும் எங்களுக்கு பின்பதாகவே வந்து கொண்டிருக்கின்றீர்களே ஐயா.
ஐயா, நீங்கள் இல்லாத நாட்டில் நாங்கள் மட்டும் இருந்து என்ன செய்ய போகின்றோம்? நாங்களும் உங்களோட வருகின்றோம், எங்களை அழைத்து செல்லுங்கள்.
வேண்டாம் ஐயா, வேண்டாம்.
ஏன்?
ஏனென்றால் என்னுடைய பேரனாகிய பரிசுத்த மகராஜனுக்கு இந்த அஸ்தினாபுரி நாட்டை முடிசூட்டி வைத்து விட்டோம்.
சரி.
அன்னவன் 5 வயது பாலகனாக இருக்கின்றார்.
ஆஹா
5 வயது பாலகனுக்கு தாங்கள் பெற்ற பிள்ளையாக உறுதுணையாக இருந்து பக்கத்துணையாக இருந்த அன்னவனை தாங்கள் தான் பார்த்துக் கொள்ள வேண்டும்.
ஆஹா.
எங்கள் கூட வர வேண்டாம் ஐயா, வர வேண்டாம்
ஐயா, அப்படியே சென்று விட்டால் இந்த நாட்டிலே நீதி தர்மத்தை நாங்கள் எப்படி தெரிந்து கொள்ளுவது?
ஐயா.
நாங்களே உயிரோடு வைகுந்தம் நீங்களே சென்று விட்டால் உங்களுடைய நியாயநீதி தர்மத்தை எப்படி காண்பதென்று கேட்கின்றீர்கள்.
உண்மைதான்,
எங்களுடைய நியாயநீதி தர்மத்தை காண வேண்டும் என்றால் நாட்டிலே வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரி கையிலே அந்த தெராசாகப்பட்டது இருக்கின்றதல்லவா?
உண்மைதான்.
தெராசாகப்பட்டது அந்த பக்கமும் சாயாமல் இந்த பக்கமும் சாயாமல் அந்த தெராசு முள்ளாகப்பட்டது சரியாக நடுவிலே நின்று விட்டால் எங்களுடைய நியாயநீதி தர்மம் அந்த தெராசு முனையில் தான் இருக்கின்றது.
சரி சரி,
அதை பார்த்துக் கொள்ளுங்கள் ஐயா.
அப்படி ஆகட்டும் ஐயா. அப்படி என்றால் இந்த தெய்வ நீதியும் ராஜ நீதியும் நாங்கள் எப்படி தெரிந்து கொள்ளுவது?
எங்களுடைய நியாய நீதி தர்மத்தை தெய்வ நீதியும் ராஜ்ய நீதியும் காண வேண்டும் என்றால் இதோ வேப்பிலையை கரகமாக செய்து இந்த வேப்பில கரகத்திலே விட்டுவிட்டு செல்கின்றோம்.
சரி,
வருடத்துக்கு ஒரு முறை வேப்பிலையை கரகமாக செய்து தெய்வமாக கும்பிட்டால் அந்த வேப்பில கரகத்திலே வந்து நாங்கள் காட்சியளிக்கின்றோம்.
அப்படி ஆகட்டும் ஐயா,
ஆகட்டும். நாங்களும் உயிரோடு வைகுண்டம் செல்கின்றோம். எங்களுக்கு ஆடை ஆபரணம் பொன் பொருள் தேவையில்லை. இதை வைத்து நாட்டு மக்கள் அனைவருமே வாழ்ந்து கொள்ளுங்கள்.
அப்படி ஆகட்டும் ஐயா.
ஆகட்டும் ஐயா.
நீங்கள் இருப்பதெல்லாம் சாமி.
தம்பிமார்களே, குடிமக்களுக்கு சொல்ல வேண்டியதை சொல்லிவிட்டோம். வாருங்கள் போகலாம் தம்பி.
ஆகட்டும் அண்ணா, புறப்படுங்கள் போகலாம்.
நல்ல நடந்தார பஞ்சவார்கள் தர்ம காட்டத்திராட்டாரி காட்டத்திரா
நடந்தார பஞ்சவார்கள் தர்மர் நாட்டத்தினாட்டார்கள் ஓட்டத்தினார்.
காளிகளோ மேரோ புலிகளோ
நடந்தார இங்கே நாடுகளே கூடிடவே
புலிமார் கரடி வானோகிரி இல்லை வடாதவாய் துள்ளவானோ
கரடி வானாங்கள் பிள்ளை ஜமாதிகள் உள்ளவாரோ
புலிமார் கரடி வானோகிரி இல்லை வடாதவாய் துள்ளவனோ
கரடி வானாங்கள் பிள்ளை ஜமாதிகள் உள்ளவனோ
புலிமார் மணல் நாடிலே இரு பதங்கள் தொட்டிடும் பதங்களா
வனத்தானிலே இங்கே அவர்கள் தோற்றிடும் தருவங்களே
முடி பாருங்க பதத்தையோடல்ல கால்வடிதுவா
முடிவானவர்கள் பாதத்தினாமும் தாழ்வணிந்தோ.
முனி வாரவாரிங்க பதத்தையோடெல்லாம் தாழ்வணிந்துவா.
முனிவாரவாருங்கள் பதத்தை நாங்களும் தாழ்வணிந்தோ.
சாமி முனிவரே, தாங்களுடைய பாதார வந்தைக்கு கோடானி கோடி நமஸ்காரம் செய்கின்றோம் சாமி.
சீடர்களே, நீ என்று நாடல்லா திங்கள் முன் மாறி பெய்து திக்கட்டும் செந்தமிழில் திருப்பாய் நீ வாழ அந்த திருமால் பாதம் அடைவீர்கள். எழுந்திருள். சீடர்களே, இவ்வனமாக வர வேண்டிய காரணம்?
சாமி சாமி, நாங்கள் இதோ சொல்லி வருகின்றோம் சாமி. சாமி துதிதே சமத்தி ஊரோ நாங்கள் தொட்டரசல் நல்ல பட்டினத்தா
சிறப்பு ஊரா நாங்கள் தொட்டனா பட்டினமா.
மதியார சந்திரல் மாறு அம்பு சந்தானையா எங்கள் குணம்.
எங்க ஊரா
சாமி என் பேர் தருமராஜன் என் பிறவேதம் நான்கு பேரும்
தருமராஜன் அங்கே என் பிறவிகளும் நான்கு பேரு.
நீதான் மூசம் கேட்பதென்ன சாமி நன்மையுடன் சொன்ன தருமராஜன்.
சாமி பன்முடனே சொல்லோ தர்மராஜா.
சாமி, நாங்களோ பாண்டு மகாராஜனுக்கும் குந்துமா தேவிக்கு பிறந்த தருமர், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவர் என்று சொல்லப்பட்ட 5 பஞ்ச பாண்டவர்கள்.
சீடர்களே,
நாங்கள் உயிரோடு வைகுந்த போகலாம் என்று இந்த வழியாக வருக பொழுது இந்த இடத்திலே வந்தவுடனே எங்களுக்கு தெற்கு திசை தெரியவில்லை. எந்த வழியாக செல்வதென்று வழிகாட்டி அனுப்ப வேண்டும் சாமி.
சீடர்களே, நீங்கள் அண்ணன் தம்பி ஐவர்களும் ஒருவரை விட்டு ஒருவர் புரியாமல் அனைவரும் ஒன்று கூடி அந்த வடக்கு நோக்கி சென்றால் வைகுந்தம் அடையலாம்.
ஆகட்டும் சாமி.
சென்று வாருங்கள், சென்று வாருங்கள்.
இந்த முனீஸ்வரர் தெரிவித்தபடியாக வட திசை நோக்கி செல்வோம் தம்பிமார்களே.
ஆகட்டும் அண்ணா, அப்படியே புறப்படுங்கள், செல்வோம்.
நல்லவா மிதிமாற எங்கே ஒன்று அதில் மேல நடந்துட்ட பாதங்களா.
உண்டு அங்கே மேல நடந்துட்டா பாதங்களா.
அந்த மிதிமாற எங்கே ஒன்று அதில் மேல நடந்துட்ட பாதங்களா.
ஒன்று அங்கே மேல நடந்துட்டா பாதங்களா.
தமியாறு கங்கையிலே இப்போ அது நடப்போவே தம்பிமாரே.
கவியாறு கங்கையிலே இங்கே வந்து நடப்போமே தம்பிகளே.
அடா புவியாறு கங்கையிலே அப்போ புகழ்ந்த நாடுகள் சாந்தகமா.
அங்கே புவியாறு கங்கையிலே தம்பி புகுந்திருந்தாரியே செல்வம் ஐயா.
புவியாறு கங்கையிலே நம்மோ புகழ்ந்து நீராடுவோம் சந்தகமா.
புவியாறு கங்கையில தம்பி புகழ்ந்திருநாடியே செல்வம் ஐயா.
தம்பிமார்களே, இந்த ஆற்றை புவியார் என்று சொல்லுவார்கள். இந்த புவி ஆற்றிலே புகழ்ந்து நீராடிவிட்டோம். அடுத்த ஆற்றை கவியார் என்று சொல்லுவார்கள். இந்த கவியாற்றை கடந்து செல்லும் பொழுது நம்மளுடைய கருமத்தையும் நம்மளுடைய அனைத்துமே கருமத்தை தொலைத்துவிட்டு பிறகு செல்வோம் தம்பிமார்களே.
அப்படி அண்ணா ஆகட்டும் அண்ணா, அப்படியே புறப்படுங்கள் செல்வோம்.
நல்லா கவியாறு கங்கையிலே நம்மோ கருமத்தை தீர்த்திடும் கருமரபா.
யாரு கங்கையிலே இங்கே கருமத்தை தேடும் தம்பிகளா.
கவியாறு கங்கையிலே நம்மோ கருமத்தை தீர்த்திடும் கருமரபா.
யாரு கங்கையிலே இங்கே கருமத்தை தேடும் தர்மராஜா.
அகற்றி நடக்காலூட்டார் இப்போ அக்கினியார் ஒன்று முக்கியமா.
நடக்காலும் தாயப்போ அக்கினியார் என்று தோன்றியது.
அகற்றி நடக்காலூட்டார் இப்போ அக்கினியார் ஒன்று முக்கியமா.
அகற்றி நடக்காலும் தாயப்போ அக்கினியார் என்று தோன்றியது.
தம்பிமார்களே, இந்த ஆற்றை பார்த்தால் அக்னி யார் என்று சொல்வார்கள். இந்த அக்னியை கடந்து செல்ல வேண்டும் என்றால் நமது மாமனாகிய கண்ணபிரானை உச்சரித்த வண்ணமாகவே செல்ல வேண்டும் தம்பிமார்களே.
ஆகட்டும் அண்ணா, அப்படியே சொல்வோம்.
அல்ல அக்னியை தான் கடக்காதே தபவாகாதேவா ஆறு பேரோ வழிநடதோரா.
அக்கினாரி தாக்கடாக்காவே கவி மகாதேவா ஆறு பேரும் தாக்கடாக்காவே.
நாங்கள் மாயமானே மனதிலே நீயவா தபவாகாதேவா மன்னவர்கள் வழிநடதோமிம்மா.
அங்கே மாயமானே மனதில் நீயே அது மாயாமானே மல்லவானே வருகவேண்டுமே.
நாங்கள் மாயமானே மனதிலே நீயவா ஹரி ராமா ராமா மன்னவர்கள் வழிநடதோமிம்மா.
அங்கே மாயமானே மனதில் நீயே ஹரி ராமா ராமா மல்லவானே வருகவேண்டுமே.
அக்னியை கடந்து வந்துவிட்டோம் தம்பிமார்களே. அடுத்த வடமாகப்பட்டது செல்ல வேண்டும் தம்பி.
ஆகட்டும் அண்ணா, ஆகட்டும் அண்ணா, புறப்படுங்கள் செல்வோம்.
நல்ல வழிகள் தடுமாறிய இப்போ பக்கடையில் அவள் நிற்கையிலே
கைவழிகள் தடுமாறியே இப்போ பக்கனை இல்லாமல் நிக்கையிலே.
கைவழியால ஊரோ வைக்க வெள்ளி விநாயகன் தோன்றினாரே.
ஊராய் இப்போ வெள்ளி விநாயகர் தோன்றினாரே,
வெள்ளி விநாயகர் தோன்றினாரே.
வெள்ளி விநாயகர் தோன்றினாரே.
சுவாமி விநாயகமூர்த்தி, தாங்களுடைய பாதார விந்தைக்கு கோடாடி கோடி நமஸ்காரம் செய்கின்றோம் சாமி.
மங்களம் உண்டாகட்டும், வணங்கியிருப்பீர்கள்.
சாமி, நாங்களும் பாண்டு மகாராஜனுக்கும் குந்துமா தேவிக்கு பிறந்த தருமர், வீமன், அர்ஜுனன், நகுலன், சகாதேவன் என்று சொல்லப்பட்ட 5 பஞ்ச பாண்டவர்கள் ஐவருக்கு மனைவியான துரோபதா 6 பேருமே உயிரோடு வைகுண்டம் போகலாம் என்று இந்த வழியாக வந்து கொண்டிருக்கும் தருவாயிலே இந்த வனத்திலே வந்தவுடனே எந்த வழியாக செல்வதென்று தெற்கு திசை தெரியவில்லை சாமி.
சரி,
எங்களுக்கு வழிகாட்டி அனுப்ப வேண்டும் ஐயனே.
வடதேசமாக சென்று கொண்டிருங்கள், வைகுண்டம் வரை அடையலாம்.
ஆகட்டும் சாமி, அப்படியே சென்று வருகின்றோம்.
அப்படி ஆகட்டும், சென்று வாருங்கள்.
இந்த விநாயகமூர்த்தி தெரிவித்தபடியாக வடதிசை நோக்கி செல்வோம். வாருங்கள் தம்பிமார்களே.
ஆகட்டும் அண்ணா, புறப்படுங்கள் போகலாம்.
நல்ல யாகிறார பஞ்சாவார்கள் தீரு பஞ்சாவார்கள் நல்ல மிக்க பேரோ காவாராமோலையால் காவாராமுமா.
ஏகினாரே பஞ்சவர்கள் தர்மர் பஞ்சவர்கள் இப்போ மிகுந்த மிகு பாவானத்தில் தர்மர் பாவானத்தில்
மழைகாலந்தார் இப்போ மழைகாலந்தான் இப்போ போறமாலா ஆறு பேரோ நாமோ ஆறு பேரும்.
மழைகாலத்தில் நாமோ மழைகாலத்தில் இப்போ போவானா ஆறு பேரும் தம்பி ஆறு பேரு.
தம்பிமார்களே, இந்த மனத்திலே வந்தவுடனே ஒரு அழகான குதிரையாக நின்று கொண்டு இருந்தது. அர்ஜுனனை கட்டிப்பிடித்தவுடனே அழகான பெண்ணாக மாறி நின்று கொண்டிருக்கின்றது. யார் என்று தெரிந்து கொண்டு பிறகு செல்வோம் தம்பிமார்களே.
ஆகட்டும் அண்ணா.
அம்மா பெண்ணே.
நல்லவர்களே, நாடு போட்டும் உத்தமர்களே, நீங்கள் யாரோ எவரோ தெரியவில்லை. தங்களுடைய பாதம் பட்டவுடனே என்னுடைய சாபம் நீங்கிவிட்டது. ஆக எனக்கு எதற்காக சாபம் வந்தது என்றால், அரணமுனிவருடைய மனைவி என்று சொல்வார்கள் என்னை.
சரி
கணவன் நீராடச் சென்ற நேரத்திலே கண்ட ஆடவர்களுடன் உல்லாசமாக இருந்தேன்.
சரி,
ஆகவே எனது கணவனிட்ட சாபத்தால் இவ்வனத்திலே குதிரையாக தெரிந்து கொண்டிருந்தேன். தங்களுடைய என்னுடைய சாபம் எப்பொழுது தீரும் என்று கேட்கும் தருவாயிலே அந்த அத்திபுரத்தில் பிறந்தவர்கள் இவ்வழியாக என்றால் ஒரு நாள் வருவார்கள். அன்னவருடைய பாதம் பட்டால் உனது சாபம் நீங்கும் என்று சொன்னார். அதே போல் தாங்கள் யாரோ எவரோ தெரியவில்லை. தங்களுடைய கால் பாதங்கள் பட்டவுடனே பாவம் விமோசனமடைந்து விட்டது சீடர்களே.
ஆகட்டும் அம்மா.
நாங்கள் தான் பஞ்ச பாண்டவர்கள்.
பாண்டவர்கள்.
ஆகையால் என்னுடைய தம்பியினுடைய பாதப்பட்டவுடனே அழகான பெண்ணாக மாறி நின்று விட்டாய்.
நாடாளக்கூடிய நீங்கள் வழியாக வர காரணம்?
நாங்களோ உயிரோடு வைகுந்தம் போகலாம் என்று இந்த வழியாக வந்து கொண்டிருக்கின்றோம்.
உயிருடன் வைகுந்தம் செல்கிறேன்.
உண்மைதான்.
சென்று வாருங்கள், சென்று வாருங்கள், எண்ணம் ஈடேறும்.
ஆகட்டும், இனிமேலாவது உன்னுடைய கட்டண கணவருக்கு துரோகம் செய்யாமல் நல்லபடியாக வாழ்ந்து கொள்வாய்.
இனிமேல கட்டின கணவனுக்கு நான் துரோகமே செய்ய மாட்டேன்.
ஆமா
ஊருக்கு இருக்கிற பொம்பளைக்கெல்லாம் சொல்லி கொடுத்துட்டு நான் மறந்துடுறேன்.
தம்பிமார்களே, வாருங்கள் போகலாம் தம்பி.
அண்ணா ஆகட்டும் அண்ணா, புறப்படுங்கள் போகலாம்.
நல்ல இந்த வனோ தள்ளி விட்டு
இந்த வார தன்னை விட்டு ஏகினார பாண்டவார்கள்.
வாரம் காடு வாரோமாடா தம்பி மாறு
பலமாயானந்தி பரோகர தம்பிமாரே
தருமராஜை முன்னாடக்க தம்பிமார்கள் சோழார.
தர்மராஜன் முன்னானக்க தம்பிமார்கள் பின்தோரார.
தம்பிமார்களே, இந்த வனத்தை விட்டு வெகு தூரமாக வந்துவிட்டோம்.
உண்மைதான்
இதோ ஒரு ஆறாகப்பட்டது ஓடிக்கொண்டிருக்கிறது. இதோ பார்த்தீர்களா தம்பி? ஆடா ஏகினாரே பஞ்சவார்கள் பஞ்சவார்கள் நாடா மிக்க பேரோ காவாராவையா காவாராவுமா.
ஆனாயகினாரே பஞ்சவார்கள் தர்மார் பஞ்சவார்கள் இப்போ மிகுந்த மிகு காவானத்தில் நன்றி காவானத்தில்
யாடா தாண்டி வீமை மலைகாடல் தான் மலைகாடல் தான் மைக்கேல் மரளியாறு வந்து கண்டோராமோ வந்து கண்டோ.
தாண்டி தாண்டாடந்து நாமோ தாண்டாடந்து இப்போ மரளியாடி வந்து கண்டோ நன்றி வந்து கண்டோ.
தம்பிமார்களே, எந்த ஆற்றை பார்த்தாலும் மரளியார் என்று சொல்லுவார்கள்.
அண்ணா. அப்படியா?
எந்த மரளி ஆற்றிலே இருகரையும் தண்ணீர் பெருகி ஓடிக்கொண்டு